அனைவருக்கும் வணக்கம். நான் Dr. Monica, Consultant Laparoscopic and Robotic Surgeon, Lifeline Hospital, Chennai. So இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா breast cancer, அதாவது மார்பு புற்றுநோய் பற்றி. எதுக்காக நான் இந்த டாபிக் சூஸ் பண்ணியிருக்கேன்னா, உலகம் முழுவதும் இந்த மாதம் வருஷ வருஷம் பிங்க் அக்டோபர்னு கூறப்படுகிறது. அதாவது breast cancer awareness மந்த்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம இந்தியால ரொம்ப பொதுவான ஒரு காமனான பெண்கள்ல கேன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து மார்பு புற்றுநோய் தான். இது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து 60 வயது மேல் இருக்கவங்களுக்கு ரிஸ்க் அதிகமா இருக்கு. பட் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் இதோட ரிஸ்க் வந்து 1 in 26, அதாவது 40லேருந்து 50 வயசுக்குள்ள இருக்க பெண்களுக்கு வந்து ரிஸ்க் ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஸோ அதனால வந்து இது வந்து நம்ம சொசைட்டில வந்து இதுக்கு ஒரு awareness கொடுக்கணும், அதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று breast screening னு சொல்றோம். அதாவது நம்ம ஃப்ரீயா ஒரு கேம்பெயின் மாதிரி கண்டக்ட் பண்ணி பெண்களுக்கு வந்து ஃப்ரீயா நம்ம செக்அப் பண்ணிட்டு இருக்கோம். அதனால என்ன ஆகும்னா, நம்ம வந்து அந்த மார்பில் ஏதாவது கட்டி இருந்தா கூட அது வந்து நம்ம ஏர்லி ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சு அதுக்கு treatment, complete cure and treatment கொடுக்க முடியும். பட் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மார்புல கட்டி வருது, அது யூஸ்வலா வலி எடுக்காது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா வீட்லயும் சொல்றது கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கும் வர்றது கிடையாது. அதை அப்படியே விட்டு பெருசாக்கி அது வந்து ரொம்ப இன்ஃபெக்ட் ஆகி ஒரு புண்ணு மாதிரி மாறினதுக்கு அப்புறம் தான் எங்க கிட்டயே வராங்க. அப்படி வர்றப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல தான் எங்க கிட்டயே வராங்க. அந்த மாதிரி டைம்ல treatment ஆப்ஷன்ஸ் வந்து குறையும். அது ட்ரீட் பண்றது வந்து ரொம்ப கொஞ்சம் ரிஸ்கியா இருக்கும். அது பேஷண்ட் சர்வைவல் வந்து கம்மியாகுது. ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா எர்லியா breast screening பண்ணணும். அதுவும் 40 வயது மேல இருக்க பெண்கள் வந்து ஒரு பரிசோதனை, அதாவது mammogram னு சொல்றோம், அது வந்து நீங்க ரெகுலரா ஃபாலோ அப் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன், அதாவது சுயம் மார்பு பரிசோதனை. இது வந்து நீங்க மாதம் மாதம் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நீங்களே உங்க வீட்டுல சுயமா உங்க மார்பு நீங்க செக் பண்ணிக்கலாம். அது எப்போ எப்படின்ற கூட சொல்லிடுறேன்.